Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அதுல சீதா காலேஜ் டாப்பரா பாஸ் ஆகி இருக்கிறத தெரிஞ்சு மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல மனோஜுக்கு அடுத்த பிரச்சனையும் வருது அப்படின்றத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாங்க. அந்த வகையில எபிசோட் ஸ்டார்டிங்ல சீதா காலேஜ் டாப்பரா பாஸ் ஆகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு மீனா ரொம்பவே சந்தோஷப்பட்டு முத்துவை கட்டி பிடிச்சிருக்காங்க. பிறகு அண்ணாமலையிடம் வந்து அதை சொன்னதுமே அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போது விஜயா வந்து யார் பாஸ் ஆயிட்டாங்க என்ன அப்படின்னு விசாரிக்கிறாங்க. சீதா பற்றி சொன்னதும் என்னதான் பாஸ் ஆனாலும் கை முளம் தானே போட போகுது, எப்படியோ அவளும் பூக்கட்டி தானே விற்க போறா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி பேசுறாங்கங்க. முத்து வந்து தண்ணீர் கொடுத்துட்டு வயிறு எரியும் குடிங்க அப்படின்னு சொல்லி பல்பு கொடுக்குறாரு. பிறகு மனோஜ் மற்றும் ரோஹிணி வந்ததும் அவங்கள்ட்டையும் இந்த விஷயத்த சொல்ல ரோஹிணி வந்து நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. ஆனா மனோஜ் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்க அதற்கு முத்து அதுதான் பெரிய விஷயம், அந்த பொண்ணு அவ்வளோ வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டத்துலயும் இவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் ஆகியிருக்கா, உன்ன மாதிரி அப்பாவோட வருமானத்துல வந்து சொகுசா வாழ்ந்துகிட்டு படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் செய்யறாருங்க. அதுக்கப்புறம் ரவியும் சுருதியும் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. சுருதி வந்து ரவி கிட்ட பிரியாணி கேட்க அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதற்கு சுருதி வந்து சீதா பாஸ் ஆனதை நம்ம எல்லாரும் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே விஜயா வந்து நோஸ்கட் செய்யறாங்க. அதுக்கப்புறம் மீனாவோட அம்மா போன் போட்டு கோவிலுக்கு வர சொல்ல மீனாவும் முத்துவும் கிளம்பி போறாங்க. கோவில்ல எல்லாரும் சந்தோஷமா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது சீதா தன்னோட அப்பாவை நினைச்சு அழுதுட்டு இருக்காங்கங்க. பிறகு மீனா வந்ததும் மீனா வாழ்த்து சொல்லி ஸ்வீட் கொடுக்குறாங்க. சீதா வந்து மீனாவுக்கு நன்றி சொல்லி அழ மீனா வந்து ஆறுதல் சொல்றாங்க. தான் போட்டிருந்த பட்டமளிப்பு கோட்டை வந்து மீனாவுக்கு போட்டுட்டு சீதா வந்து அழகு பாக்குறாங்க. அதோடு சீதா மீனா அக்கா நல்லா படிப்பா, எங்க ரெண்டு பேருக்காக தான் அவ படிப்பை விட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சா, நாங்க இன்னைக்கு படிக்கிறதுக்கு காரணமே மீனா அக்கா தான் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி சொல்ல முத்து வந்து யோசிக்கிறாரு. ஒருவேளை மீனாவும் வருங்காலத்துல வருங்காலத்துல வந்து ஒருவேளை முத்துவும் மீனாவை படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ என்னமோங்க. அது நம்ம எபிசோட்ல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல வழக்கம் போல முத்து வந்து சத்யாவை ஜாடமாடையா திட்டிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியும் கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது மனோஜ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சாப்பாட்டுக்கு செலவழிச்சதை பத்தி ரோஹிணி வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பேங்க் ஆபீசர் வந்து கடைக்கு வந்து மனோஜ்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு நாங்க கொடுக்க போறோம், பத்து லட்சம் வரைக்கும் நீங்க பணம் எடுத்துக்கலாம், எந்த டாக்குமெண்ட்டுமே தேவை கிடையாது அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு மனோஜ் ரொம்பவே குஷி ஆயிடுறாருங்க. ஆனா ரோஹிணி வந்து ரொம்ப அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இன்றைய எபிசோட் முடிவடையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.